ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதியிலே இயேசு கிறிஸ்துவின் வருகை நடக்கப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக சிரிங்க, சிரித்து மகிழுங்கள், ஒருவருக்கு ஒருவர் வெகுமதிகளை கொடுங்கள். அப்படி சொல்வேன் என்று எதிர்பார்க்க வேண்டாம். நான் ஏன் சொல்லுகிறேன்னா, இன்னைக்கு அநேக இங்கிலீஷ் சேனல்களில், யூடியூப் சேனல்களில் இயேசு கிறிஸ்து 2025, அதாவது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இந்த வருடத்தில் 23 அல்லது 24ஆம் தேதி வந்து விடுவார் என்றெல்லாம் கணித்து சொல்லுகிறார்கள். அதாவது truth in love the channel, அப்புறம் நியூ மூன் ராப்சர்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல், எக்ஸோடஸ் 2025ங்கிற ஒரு சேனல், அப்புறம் needgod.net channel, fifth gospel செர்வியம்ங்கிற ஒரு சேனல், மிஸ்ட்ரி ஆஃப் பைபிள், அப்புறம் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா பைபிள் வாய்ஸ் HD, இப்படியெல்லாம் அதை எடுத்து சொல்கிறவர்களும் உண்டு. மற்ற சேனல்களை பார்த்து எடுத்து சொல்கிறவர்களும் உண்டு. இன்னும் தமிழ்லையும் சொல்லக்கூடியவங்கள்லாம் இருக்கிறாங்க. இதை நான் விளக்கி சொல்வது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் இயேசுவை பற்றி அறிந்த ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய வருகை நடக்கிறதா நடக்க போகிறதா என்றெல்லாம் மக்கள் என்னெல்லாம் நினைக்கிறார்கள் என்பதை குறித்து தெளிவாக சொல்ல வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. அல்லேலூயா. ஆகவே இதை குறித்து நாம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதாவது இந்த சேனல்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 2024 25 செப்டம்பர் 24வது நாளில், அதாவது வரக்கூடிய அடுத்த மாதம் 23 அல்லது 24வது தேதியில் இயேசு கிறிஸ்து கண்டிப்பாக வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மற்ற நபர்கள் எப்படி இதுக்கு சாத்தியம் என்ற கேட்கிற போது, ஏன்னா இது பரபரப்பாட்டு ஆகிட்டு இருக்குல்ல, அதனால அதெல்லாம் கேட்கிற போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சொப்பனத்திலே ஆண்டவர் வந்து சொன்னார், தரிசனத்திலே சொன்னார், நேரடியாக சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகள் மூலமாக இதெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இன்னும் அதை குறித்து தெளிவாக சொல்லுகிற காரியங்கள் என்னவென்று பார்த்தால் அது சற்று நம்பக்கூடியது போல இருக்கிறது. ஒரு சில காரியங்களை பார்த்தால் அதை போன்று தான் தெரிகிறது. அது என்னன்னா, இப்போ பைபிளில் வந்து மத்தேயுனுடைய புஸ்தகம் 13வது அதிகாரத்துல எல்லாம் 32வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அந்த இயேசு கிறிஸ்துவோட வருகையினுடைய நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவரை தவிர வேறு ஒருவரும் அறியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், ஏன் குமாரனும் கூட அறியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரன் அறிவாரா அறிய மாட்டாரா என்கிறது வேற ஒரு, அது ஒரு கண்டன், அது பேசலாம். பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள ரகசியம் என்ன என்று அது அறிந்தீங்கன்னா பிதா யாரு கிறிஸ்து யாரு எல்லாம் தெரிஞ்சு போகும். தேவன் ஒருவர் தான். அதனால அதை பற்றி எந்த ஒரு நாளில் நம்ம விளக்க வேண்டியது கடமையாக இருக்குது, அதை சொல்லலாம். ஒன்றும் ஆண்டவரே சொல்லுகிறாரு, யோவான் அதிகாரம், யோவானுடைய புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் என்று. பிதாவை குறித்து என்னை அறிந்தவன் பிதாவை அறிந்திருக்கிறான் அப்படிலாம் சொல்றாரு. ஸோ பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்குள்ளதை நம்ம பிறகு பார்த்துக்கலாம். அது அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தை செய்ய மாட்டாரு. அதனால அவர் வர்றதெல்லாம் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, தரிசனத்திலையும் சொப்பனங்கள்லையும் சொல்றாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எனவே இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வருகை, அந்த ராப்சர்னு சொல்றாங்கல்ல, ரகசிய வருகை, அது வந்து உண்மையாட்டு நடக்க போகுது. புத்தியுள்ள கன்னிகள், அதாவது ஆயத்தமா இருக்கக்கூடியவங்க எடுத்துக்கொள்ளப்பட போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேதத்தினுடைய வார்த்தைகளை சொல்லும்போது நகைச்சுவையாக சொல்லக்கூடாது, சற்று தடுமாறத்தான் செய்யும், பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆக அவங்க என்னன்னா, எங்களுக்கு முன்னாடியே நாங்கள் ஆண்டவர்கிட்ட நாங்கள் ஜெபிக்கும்போது ஒரு சில காரியங்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலில் நடக்கக்கூடிய காரியத்தெல்லாம் நாம் பார்க்கணும், இஸ்ரேலுக்காக ஜெபியுங்கள் ஆண்டவர் சொல்கிறார், எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபியுங்கள், எருசலேமை உற்று பார்க்க வேண்டும்.
அங்கே நடக்கிறதான ஒவ்வொரு காரியங்களையும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை நாம் அறிந்து கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதற்குரிய வசனங்களெல்லாம் இருக்கிறது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, செப்டம்பர் மாசத்துல வர்றது எப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. எக்கால பண்டிகை, அதாவது யூதர்களுடைய எக்கால பண்டிகை வந்து அதே நாளில் செப்டம்பர் 23ஆம் நாளில் வரப்போகிறதாக இருக்குது. அவங்க 7 வருஷம் 7 நாள் அந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க, எக்கால பண்டிகை. அதாவது அவங்க யூதர்களுடைய நியூ இயர் என்று சொல்லலாம், ஜூயிஷ் நியூ இயர். ஆக இந்த டைம்ல ரேப்சர் நடக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மத்தேயு 24:31 வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடு அவர் தூதர்களை அனுப்புவார். அவர் அந்த தூதர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நபர்களை வானத்தினுடைய ஒரு முனை துவங்கி மறுமுனை மட்டும் கூட்டி சேர்ப்பார்கள் என்கிற அந்த வசனத்தை எல்லாம் அங்கே சுட்டி காண்பிக்கிறார்கள். அதே போல 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்தில் இறங்கி வருவார், அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இந்த வசனத்தை தேவ எக்காலங்கிற அந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா? அதனால அங்கே எக்கால பண்டிகை அங்கே கொண்டாடுறதுனால அவங்க அதுல இயேசு கிறிஸ்துவோட வருகை வரதாக அங்கே சொல்கிறார்கள். அதுல எக்காலத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க அப்படி சொல்றது மிக சரியாக ஒரு பக்கம் பார்க்கும்போது சரியாக இருந்தாலும் வேடிக்கையாக மறுபுறம் இருக்கிறது. ஆக 23ஆம் தேதி பார்ப்போம். அது மாத்திரமல்ல, இது என்னன்னா யூதர்களுடைய யூபிலி வருஷம் என்று சொல்றாங்க. யூபிலி வருஷம்னா 50 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த யூபிலி வருஷம் நடக்கும். அதனால வரப்போகக்கூடிய 23ஆம் தேதி செப்டம்பர் 23ஆம் தேதி வந்து யூதர்களுக்குடைய ஜூபிலி வருடம். அதாவது இனி வரக்கூடிய 23ஆம் தேதி 50 வருஷம் ஆகுன்னா இனி அடுத்த 50 வருஷம் வந்து ஜூபிலி வருஷம் வந்து 2025 2075 போய்விடும். ஆனால் அந்த டைம்ல எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவுதான். ஏனென்று சொன்னால் நம்ம யுத்தங்களெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு கணிப்பில் நம்ம போடுகிறோம் என்று சொன்னால் அங்கே ரஷ்யா இஸ்ரேலுக்கு உள்ள அந்த காரியங்கள்லாம் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே அது மிக சமீபமாக இருக்கிறது என்பதை நாம் ஒரு வகையிலே உணர வேண்டியது மிக அவசியம். ஆனால் இவர்கள் சொல்வது போல அல்ல. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூபிலி வருஷம் வந்து அடிமைத்தனத்துக்கும் அநேக யூதர்களுடைய அநேக பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அந்த வருஷம் அமைய வேண்டும். ஆகையால் இந்த யூபிலி வருஷம் கண்டிப்பாக யூதர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடியதாக இருக்கும், தேவாலயம் கட்டப்படதாக இருக்கும், யூதருடைய மேசியா வரப்போகிறார். அதாவது யூதருக்கு மேசியான்னு சொன்னா இயேசு கிறிஸ்து மேசியா, ஆனால் இவர்கள் இனிதான் மேசியா வருவதாக அங்கே சொல்கிறார்கள். அப்படி என்றால் அந்த மேசியா அந்தி கிறிஸ்து தான். ஆக யூதர்கள் மேசியா வரப்போவதாக அங்கே நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் இந்த யூபிலி வருடத்திலே, அதாவது வரக்கூடிய செப்டம்பர் 23 நடக்க போவதால் கிறிஸ்தவர்கள் வேதத்தை வியாக்கியானம் செய்யக்கூடிய அநேக ஊழியக்காரர்கள் சற்று கொஞ்சம் தடுமாறி இதை இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை அந்த நாளிலே நடக்கும் என்றெல்லாம் அங்கே சொல்லுகிறார்கள். ஏன்னா யூத ரபிகள் அங்கே அதெல்லாம் அங்கீகரிக்க போறாங்க அப்படின்னு. ஏன்னா யூபிலி வருஷம் நடக்கிறதுனால மேசியா வந்து வரப்போகிறார் என்கிற அந்த அவங்க ஆயுதத்தோட இருக்கிறாங்க அல்லவா, தேவாலயம் கட்டணும் அப்படி இப்படின்னு நேதன்யாகு ஒரு பக்கம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படியாவது இந்த வருடம் கட்டணும், போன வருடம் ஒவ்வொரு வருடம் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள், இந்த வருடம் கட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கணித்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல சிவப்பு கிடாரி அங்கே ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். ரிஜெக்ட் ஆன அந்த சிவப்பு கிடாரி ஒரு சில முடி தழும்புகள் வந்ததால் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டார்கள். அதை அவர்கள் ஒத்திகை பார்ப்பதால் எப்படியாவது இந்த வருடம் கட்டிவிட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் தீர்மானம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆக இது ஏனென்றால் 50 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வாக இருப்பதால் கண்டிப்பாக இந்த வருடம் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று யூதர்கள் நம்புகிறார்கள். ஆனால் இதை வைத்துக்கொண்டு ரகசிய வருகை நடந்துவிடும் என்று இந்த ஊழியக்காரர்கள் சொல்வது மிகவும் வியப்பாக இருக்கிறது. பார்ப்போம். அது மாத்திரமல்ல, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 24, 23, 24 யூபிலி வருஷம் நடக்கும். 25 செப்டம்பர் 25 United Nation of Organisation ஐநா சபை வந்து ஒரு கூட்டம் போட போறாங்க. ஏன்னா ஹமாஸ் பிரச்சனை இருக்கு, பாலஸ்தீன மக்கள் ரொம்ப யுத்தத்தை ரொம்ப சோர்ந்து போய் அவங்க இருக்க இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா நாட்டினுடைய மக்களும் இரக்கம் கொள்றாங்க காசா மக்கள் மீது. பிரிட்டன் பிரதமர், அதே போல பிரான்ஸ் அதிபர், ஏன்னா இவங்கெல்லாம் முக்கியமாக ஐநா சபையில் அங்கம் வைக்கக்கூடிய பெர்மனண்ட் மெம்பர்ஸ், வீட்டோ அதிகாரமுள்ள நபர் இந்த இங்கிலாந்தும் பிரான்ஸும். அதனால் இவங்க ரெண்டு பேரும் பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த செப்டம்பர் 25 அவர்கள் ஒன்று கூடி எப்படியாவது இஸ்ரேல் காரியத்தை பற்றி அங்கே பேச போகிறார்கள். ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்தி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் இந்த ஊழியக்காரங்க சொல்றாங்களா வருகிறார்கள்னு, அவங்க என்ன இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு யுஎன்எஸ் சபையில ஐக்கிய நாடுகள் சபையில ஒன்று கூடி ஒரு சமாதானத்தை ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி யூதரோடு ஏற்படுத்தி 7 வருடம் அதுக்கு பின்பாடு ஒரு ஒப்பந்தம் பண்ண போறாங்க. இந்த 7 வருடம் வந்து அந்தி கிறிஸ்துவனுடைய கையில இருக்கும், அதனால இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று அவர்கள் ஒரு தவறான கணிப்பை அங்கே சொல்கிறது மிகவும் வேடிக்கைக்குரியதாக கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ளே இருக்கிறது என்பதை மிகவும் வேதனையோடு சொல்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் நாம் வேதத்தின்படி பார்க்கும்போது அந்தி கிறிஸ்து வெளிப்படுவது உண்மைதான். இந்த காரியங்கள்லாம் நடக்க போகிறது. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய தேதியில் அல்ல. அந்தி கிறிஸ்துவாகிய அந்த பாவ மனுஷன் வெளிப்பட்டு அங்கே யூதரோடு 7 வருட சமாதானத்தை ஒப்பந்தத்தை அங்கே ஏற்படுத்துவான் என்பது மிகவும் உண்மையான காரியம். அதுக்கு முன்பாக என்ன நடக்கும்னா, மூன்றாம் உலகப் போர் நடக்க வேண்டியது மிகவும் கட்டாயமாக இருக்கிறது. பைபிள் கூற்றுப்படி இஸ்ரவேலுக்கும் ரஷ்யா தலைமையிலான அணிக்கும், இப்பொழுது ஈரானோடு யுத்தம் முடிந்திருக்கிறது, ஈரான் தலைமையிலான அணிக்கல்ல, ரஷ்யாவுக்கு பின்னால் இந்த ஈரான் இருக்கும். இந்த ஈரான், லிபியா, எத்தியோப்பியா, அதாவது எரித்ரியா என்று சொல்லக்கூடிய, இப்பொழுது எரித்ரியா என்று இருக்கிறது அல்லவா அந்த அமைப்புகள், சூடான், பழைய எத்தியோப்பியாவில் இருந்த அமைப்புகள், நாடுகள், பெர்ஷியா, ஈரான், துருக்கி, இந்த நாடுகள்லாம் ரஷ்யாவுக்கு பின்னால் இருக்கும். மாகோகு என்று அங்கே இருக்கிறது எசேக்கியேல் 38. ஆக இது வந்து இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னால் நடக்கக்கூடிய சம்பவம். இந்த சம்பவத்திலே தான் அங்கே நியூக்ளியர் வார் அங்கே வர இருக்கிறது. ஆக இது ஒரு பயங்கரமான யுத்தமாக உலகம் அழியக்கூடிய சூழ்நிலையிலே இருப்பதால் உடனே ஐநா சபை எல்லாம் கூடி இது கண்டிப்பாக இதை பேசி தீர்க்க வேண்டிய காரியம் என்று அவர்கள் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அங்கே ஒரு சமாதான உடன்படிக்கை காரணமாக அங்கே அந்தி கிறிஸ்து அங்கே வெளிப்படுவான். அந்தி கிறிஸ்துவான் அதாவது யூரோப்பியன் யூனியனிலும் கூட அங்கே ஏற்படுத்தி ஐரோப்பிய யூனியனிலிருந்து ஒரு நபர் இந்த உலகை ஆளக்கூடியவனாக அங்கே வருவான் என்று நாம் பார்க்கிறோம். வேண்டுமென்றால் நீங்கள் வீடியோவில் போய் அந்தி கிறிஸ்து எந்த இடத்துல வருகிறான் என்று அந்தி கிறிஸ்து குறித்து தனியாக தலைப்பிலே சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, அந்த ஊழியக்காரர்கள் கொஞ்சம் வேத வசன குறைபாடு உள்ள இந்த ஊழியக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, நாலு நாளிகை பற்றி தெரியாது என்று வேதத்திலே குமாரன் அறியார் என்று சொல்லுகிறார்கள், சொல்லியிருக்கிறதே அந்த வசனம். ஆகவே நீங்கள் ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிற போது அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், யூதருடைய யூபிலி வருடம் இந்த வருடத்திலே நடக்க இருப்பதால இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர் அவருக்கு இயேசுக்கு நன்றாக தெரியும், ஆகவே இயேசுவை அறிந்த அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் நன்றாக தெரியும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் யூதர்களுக்கு அது தெரியாது. ஏனென்றால் அது யூபிலி வருடத்திலே தான் நடக்கும் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அன்றைய தினத்திலே அவர்கள் அந்த பிறை நிலா நட்சத்திரத்தை வைத்து தான் அதை ரபிமார்கள் கணக்கிடுவார்கள். அது நடக்கக்கூடிய ஒரு நாளத்தைக்கு முன்பு அல்லது 2 நாளத்தைக்கு முன்பு தான் அதை கணக்கிட முடியும். இந்த இஸ்லாமியர்கள் அங்கே பிறையை வைத்து அந்த ரம்ஜான் எல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, அதே போல. ஆகவே இயேசு அப்படித்தான் சொல்லி இருக்கிறார் என்றெல்லாம் அங்கே சொல்லி வருகிறார்கள். ஆனால் ரகசிய வருகை குறித்து கிறிஸ்தவர்கள் அறிந்து கொள்ளலாம் என்று அங்கே இயேசுவானவர் அப்படித்தான் அங்கே சொல்லியிருக்கிறார் என்று இந்த புதிய ஒரு வியாக்கியானத்தை இந்த போலியான கிறிஸ்தவர்கள், அதாவது போலியான ஊழியக்காரர்கள், போலியான ஊழியக்காரர் என்று நாம் முழுமையாக சொல்ல முடியாது, அறிவீனம் குறைவான ஊழியக்காரர்கள் இப்படி சொல்லுது மிக வருத்தத்துக்குரியது. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெசலோனிக்கேயர் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்துல 34வது வசனம் 5வது வசனத்துல, அந்த நாள் திருடனை போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தின் இருக்கிறவர்கள் அல்ல, அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்ல, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள் என்கிற அந்த வசனத்தின் அடிப்படையில நமக்கு நீங்க வந்து இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருப்பனால உங்களுக்கு தெரியும், புறஜாதியாருக்கு தெரியாது அப்படின்னு அங்க பவுல் சொல்றதாட்ட அந்த வசனத்தெல்லாம் அங்க எடுத்து சொல்றாங்க.
அது மாத்திரம் இல்லை, இயேசு கிறிஸ்து வரும்போது வானத்திலே அடையாளங்கள் தோன்றும் என்பதால வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இனி ஒரு நிகழ்வு நடக்க போகுது. என்னன்னா, செப்டம்பர் 23 சந்திர கிரகணம் நடக்க போகுதான். பிளட் மூன் என்று சொல்லுவார்கள் அல்லவா, எக்லிப்ஸ். அந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டிலே வரும்போது அதை மறைவு ஏற்படும் போது அந்த சிவப்பு நிறத்தில் அங்கே வெளிப்படுகிறது. இது அநேக முறை வருட வருடம் 2 வருடத்துக்கு ஒரு முறையெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். பைபிளிலே சொல்லப்பட்ட இரத்த நிலா, சந்திரன் சிவப்பாக மாறும் என்று சொல்லக்கூடியது இது போன்ற ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். ஆனால் இதை வைத்துக்கொண்டு அவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை இந்த நாளிலே நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் பாருங்க, இயேசு அந்த செப்டம்பர் 23 யூபிலி வருஷம் நடக்குது. அந்த பிளட் மூன் வரக்கூடிய காலமாக இருக்கிறது. இந்த பிரச்சனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. 25வது நாளிலே UNOவில் அங்கே இதை குறித்து பேச போவதாக அங்கே சொல்லுகிறார்கள்.
செப்டம்பர் 25 அன்று ஐநா சபையிலே ஒரு ஸ்பெஷலாக மீட்டிங்கும் அங்கே இருக்கிறது.
எது எப்படியோ இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நடப்பது நிச்சயம். மூன்றாம் உலகப் போருக்கு பிறகு அந்த யுத்தங்கள் நடந்த காலகட்டங்களிலே, நடக்கக்கூடிய காலகட்டங்களிலே நடப்பது உண்மைதான். ஆனால் அந்த நாளையும் நாளிகையும் பிதாவாகிய தேவன் ஒருவரை தவிர கிறிஸ்துவுக்கும் தெரியும். பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்குள்ள ரகசியத்தை அறிந்தால் பிதாவும் கிறிஸ்துவும் யார் என்று தெரியும். ஆகவே இயேசுவுக்கு தெரிவது உண்மைதான். இயேசுவும் பிதாவும் ஒன்றுதான். ஆக கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் தயாராக வேண்டும். இவர்கள் சொன்னது போல அந்த நாளிலே நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் நிறைய நிகழ்வுகள் நடக்க வேண்டியது இருக்கிறது. உடனே தேவாலயம் கட்டிவிட முடியாது. எடுத்த ஒரே நாளில் கட்டிவிட முடியாது. ஒரே நாளிலே கட்டுவதற்கான ஆயத்த டெக்னாலஜிஸ் எல்லாம் அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் நாம் சம்பவத்தை துல்லியமாக அங்கே நடக்கக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது இன்றைய ஒரு மாதத்துக்குள்ளாக இன்னும் 20 நாள் 25 நாள் கிடக்கிறது. அதுக்குள்ளாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு எல்லோரும் ஆயத்தமாக இருப்பது நலமாக இருக்கும் என்று நான் விரும்புகிறேன். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை கேட்ட யாவரோடும் இருப்பாராக. கூடுமான வரைக்கும் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க.
மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நீங்களும் உங்களுக்கு முடிந்தால் இது போன்ற காரியங்களை வாட்ஸ்அப்பிலோ யூடியூப்பிலோ நீங்கள் சொல்லலாம். நாங்கள் ஒன்றும் பெரிய யூடியூப் சேனல் வச்சு நடத்தலை, என்னால் சொல்ல முடியும் என்று நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரோடும் இருப்பாராக. Praise the Lord. Amen.